ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. சேத் பிறந்தபோது ஆதாமின் வயது என்ன? விடை நூற்று முப்பது வயது. கேள்வி எண் இரண்டு. ஆதாம் சேத்தை பெற்ற பின்பு எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தார்? விடை எண்ணூறு வருஷம் உயிரோடு இருந்தார். கேள்வி எண் மூன்று. ஆதாம் உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை வருஷம்? விடை தொள்ளாயிரத்து முப்பது வருஷம். கேள்வி எண் நான்கு. ஏனோசின் தாத்தா பெயர் என்ன? விடை ஆதாம். கேள்வி எண் ஐந்து. சேத் உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை வருஷம்? விடை தொள்ளாயிரத்து பனிரெண்டு வருஷம். கேள்வி எண் ஆறு. கேனான் உயிர் வாழ்ந்த நாட்கள் எத்தனை வருஷம்? விடை தொள்ளாயிரத்து பத்து வருஷம். கேள்வி எண் ஏழு. யாரேத் உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை வருஷம்? விடை தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு வருஷம். கேள்வி எண் எட்டு. ஏனோக்கு உயிர் வாழ்ந்த நாட்கள் எத்தனை வருஷம்? விடை முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம். கேள்வி எண் ஒன்பது. தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணாமல் போனது யார்? விடை ஏனோக்கு. கேள்வி எண் பத்து. நோவாவின் தாத்தா பெயர் என்ன? விடை மெத்துசலா. கேள்வி எண் பதினொன்று. வேதாகமத்தில் அதிக வருஷம் உயிர் வாழ்ந்த நபர் யார்? விடை மெத்துசலா. கேள்வி எண் பனிரெண்டு. மெத்துசலா உயிர் வாழ்ந்த நாட்கள் எத்தனை வருஷம்? விடை தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வருஷம். கேள்வி எண் பதிமூன்று. நோவாவின் தகப்பன் பெயர் என்ன?
விடை: லாமேக்கு. கேள்வி எண் பதினான்கு. லாமேக்கு உயிர் வாழ்ந்த நாட்கள் எத்தனை வருஷம்? விடை: எழுநூற்று எழுபத்தேழு வருஷம். கேள்வி எண் பதினைந்து. சேம், காம், யாப்பேத் பிறந்தபோது நோவாவின் வயது என்ன? விடை: ஐநூறு வயது. ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.